என்ன பண்ணிட்டு இருக்க?
பரண்டை உரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
பரண்டை துவையல் அரைக்க போறியா?
ஆமாம், பரண்டை துவையல் அரைக்க போகிறேன்.
அடுப்பில் என்ன எரிஞ்சிட்டு இருக்கு?
நண்டு குழம்பு.
ம். அப்புறம் ஏன் பரண்டை துவையல்?
அப்பாவுக்கு பசி தாகம் இல்லையா?
ம்.
அது பறிச்சுட்டு வந்து கொடுத்துச்சு.
அதில் எடுக்கிறீங்களம்மா, அது கையெல்லாம் வந்து அரிக்குன்னு சொல்கிறாங்களே, எண்ணெய் தடவிட்டியா இல்லையா?
இல்லையே, என்ன தடவலை, ஏன் அரிக்குது?
இல்லை, எண்ணெய் தடவிட்டு தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, அதுக்கு தான்.
நான் என்ன தடவலை.
ம், சரி சரி. குழம்பு இறக்கிட்டு போறியாம்மா?
ஆமாம், நண்டு குழம்பு.
நண்டு குழம்பா? சரி சரி.
பூண்டு.
பரண்டை துவையலுக்கு என்னென்ன வச்சு அரைப்ப?
பூண்டு, மிளகாய், புளி,
ஆ. ஆ. ஆ.
பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலை.
ஆ, அதை சட்டியில் வச்சு, இதை அடுப்பில் வச்சு வதக்கணுமா?
ஆமாம்.
ம்.
வதக்குறோம்.
எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாதா?
எண்ணெய் ஊற்ற போகிறேன்.
அது அடுப்பில் வச்சு தான் எண்ணெய் ஊற்றணும்.
ஆமாம்.
ஆ, அம்மா, மிளகா போட்டியா?
மிளகா போட்டுட்டேன். போகிறோம்.
எல்லாம் வதக்கியாச்சாம்மா?
வதக்கியாச்சு, வதக்கியாச்சு.
இப்போ என்ன பண்ண போகிற? பூண்டு அதில் போட்டு வதக்கணுமா?
ஆமாம், பூண்டு போட போகிறோம்.
ஆ. இது எதுக்கு சாப்பிட்றது இது?
இப்போ பசி தாகத்துக்கு உள்ளது, பசிக்காமல் இருக்கிறதுக்கு.
பசிக்காமல் இருக்கிறதுக்கா, பசிக்கிறதுக்கா?
பசிக்கிறதுக்கு இந்த புளி போட போகிறோம்.
அதையும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கணும்.
ஆமாம், நான் இதெல்லாம் வதக்க மாட்டேன்.
அதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். போதும், ரொம்ப வதக்கக்கூடாது.
நான் இறக்க போகிறோம்.
வேற வேற காமிமா. எல்லாத்தையும் வச்சு அரைக்கிறது. உப்பு கொஞ்சம் வச்சுக்க வேண்டியது அதில்.
ஆ, உப்பு வைக்கணும்.
சரி சரி, அரை. தெரியல. ஃபஸ்ட்டு மிளகா வச்சுக்கணுமாம்மா?
ஆமாம், மிளகா தான் முன்னாடி அரைக்கணும், அது மையாது.
ம்.
அதுக்குன்னு பரண்டை பரண்டை.
ஆனால் இது சாப்பிட்டா நல்லா பசியெல்லாம் எடுக்கும்.
ம்.
ஆ?
பசியெல்லாம் எடுக்கும்.
பசிக்கு நம்ம பசியை தூண்டுமா?
ஆமாம்.
வேறு அப்பாவுக்கு பசிக்க மாட்டுதா?
ம்.
நல்லா தானே சாப்பிடுது.
எங்கே சாப்பிடுது?
நல்லா தானே சாப்பிட்டுட்டு இருக்குது. நான் பார்க்கும்போது தான் சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. ஆ?
பசி தாகத்துக்கு தான்.
இருக்க.
புளி புளி. பூண்டு அரைக்க போகிறோம்.
பூண்டு அரைக்க போறியா?
ம். ஓகேவா?
ம். இது வரும். உப்பு போட்டியா?
ஆ. உப்பு வச்சுட்டேன்.
வளைச்சாச்சா?
ம். பட்டரில் வடிச்சு வைக்க போகிறோம். இல்லை.
அது காமிமா, அப்படியே தூக்கி காமி.
சூப்பராக இருக்குமா.